Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 2வது வசனமும் 3வது வசனமும் சொல்லுது பாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நல்ல கவனிங்க. முதல் வார்த்தையே சங்கீதத்துல முதல்ல பாருங்க, அந்த ரெண்டாவது கர்த்தருடைய வேதத்திலே பிரியமா இருக்கணுமா, இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமா இருக்கணும். முதல் சங்கீதமே அப்படி ஆரம்பிக்கிறது. அல்லேலூயா. ஆமா பாருங்க, முதல் துன்மார்க்குடைய வழியில நடக்கக்கூடாது. அப்ப அந்த வசனத்தையெல்லாம் நீங்க வாசிக்கும் பொழுது அப்ப பாருங்க, கர்த்தருடைய வேதத்திலே பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் நீர்க்காரங்கள் வரும். அப்ப எப்படி இருப்போமா, அந்த வேதத்தை நம்ம தியானிக்கும் பொழுது வாசிக்கும் பொழுது அவன் நீர்க்காரங்களின் ஓரமா நடவிட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுறாத மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இலையுறாத மரத்தை பாருங்க, எப்படி செழிப்பா இருக்கும். இங்க இலையெல்லாம் உதிர்ந்த மரத்தை பாருங்க, அதை பார்க்கறதுக்கே நமக்கு சகிக்காது. அப்ப இலையோடு இருக்கிற மரத்தை பார்த்தீங்கன்னா அது செழிப்பா இருக்கும். அதே போலதான் இந்த ஆண்டுடைய வார்த்தையும் நமக்கு சொல்லுகிறது. இப்ப இரவும் பகலும் தியானமா இருக்கும்போது மனுஷன் பாக்கியவானாய் பாக்கியவதிகளாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். அப்பொழுது அவன் நீர்க்காலங்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுறாத மரத்தை போல இருப்பான். அப்ப நீங்க செய்யதெல்லாம் வாய்க்கணும்னா வேதத்தை வாசிங்க, வேதத்தை தியானிங்க, வேதத்தின்படி வாழுங்க. நீங்கள் செய்வதையெல்லாம் வாய்க்க செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்திர தருகிறோம். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.